அம்மாக்களின் வளர்ந்த பிள்ளைகள் அம்மாவை அடைகாக்க விளைகிறார்கள். அம்மாவின் நண்பர்களை எதிரிகளாக பாவித்து முகம் திருப்பிக் கொள்கிறார்கள். அம்மாவின் அலமாரிகளில் ரகசிய ரெய்டு நடத்துகிறார்கள். அவசர போன் செய்ய வேண்டுமாய் அம்மாவின் கைபேசியை சோதனையிடுகிறார்கள். அடிக்கடி அழைத்து எங்கிருக்கிறாள் என உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். அம்மாவை பற்றிய தகவல்களை சொல்லும் செயற்கைக்கோள் ஒன்று மாய அசரீரிகளை அவளுக்கு மட்டும் அனுப்பிய வண்ணம் இருக்கிறது. தகப்பன் வெளியூர் செல்லும் தினங்களில் சிறு சப்தத்திற்கும் திடுக்கிட்டு கண் விழித்து பதற்றம் கொள்கிறார்கள். இது வந்து ஒரு இந்த மாதிரியான வயது கடந்த பிள்ளைகள் இருக்கக்கூடிய அம்மாங்களால் கண்டிப்பாக பொருந்தி பார்க்க முடியும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அம்மாங்க வயசான உடனே அப்படின்னா அவங்க கொஞ்சம் பெருசான உடனே அம்மாவுக்கு வயசாச்சு, அம்மாவுக்கு தெரியாது, அவங்களுக்கு இது வந்து பார்த்துக்கணும், நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற உணர்வு வந்து வந்துடுது.